ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஒரு ஜாப் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ரெகுலர் ஜாப் பார்க்கறதுக்கு, ஓகேவா? ஸோ அக்னி டிஎம்டி கம்பீஸில் வந்து வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. எங்கே அப்படின்னா அறந்தாங்கியில் zero to three years experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணணும். இருபத்தி ஒரு வயதுலேருந்து முப்பத்தி ஒ முப்பது வயதுக்குள்ளே யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Nine three double four nine one double six one seven அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா கவுண்டனூர் ரோடு, ஈங்கூர், பெருந்துறை, ஈரோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, H R at Agni Steels dot com அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் தான். ஸ்கூலுக்கு வந்து டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. மேக்ஸ்க்கு பிஜிடி டீச்சர்ஸ், அந்த இங்கிலீஷ்க்கும் பிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அக்கமடேஷன் அவங்களுக்கு தங்குற இடமும் அவங்க ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க, ஓகேங்களா? Muthuswami Vidyalaya matric higher secondary school அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, Muthuswami Vidyalaya at Gmail dot com அப்படின்னு சொல்லிட்டு double eight three eight eight four one six double six eight அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், இல்லை ரெஸ்யூமை மெயில் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேலூரில் தான் ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? பிரம்மாண்டமான எங்கள் ஜவுளி நிறுவனத்துக்கு வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஏவிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நேம். டென்த்து டுவெல்த்து டிகிரி யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லா பெனிஃபிட்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. டைரக்ட் இன்டர்வியூ வரும்பொழுது உங்களோட ரெஸ்யூம்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாமே எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு eight nine two five seven six five seven four three அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. தோட்டப்பாளையம், வேலூர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாண்டிச்சேரியில் கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டு ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேனேஜர் ரெண்டு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Both male and female apply பண்ணிக்கலாம். நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு தங்குறதுக்கு அவங்களே இடமும் கொடுக்குறாங்க. பயோடேட்டாவை வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. Nine eight nine four zero five three zero two nine அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்டில் ஜென்ஸ் யாராவது மேல் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் இங்கே வந்து கூட ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அமரான் நம்ம பேட்ரி பார்த்துருக்கோம் இல்லையா, சிவகாசியில் வந்துட்டு அந்த நிறுவனத்துக்கு வாண்டட் சொல்லியிருக்காங்க. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் பிகாம் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். Salary eight thousand five hundred to ten thousand சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. Male candidate twelve thousand to fifteen thousand சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அட்ரஸ் எங்கே அப்படின்னா சிவகாசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பேட்டரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine six double zero three seven zero five eight five கொடுத்துருக்காங்க. Nine six double zero seven five zero triple three அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிக்டில் வேறு வேறு ஜாப்ஸ் பார்த்தோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஜாபுமே உங்களுக்கு எடுத்துன்னு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லா ஜாபுமே சொல்லவும் முயற்சி பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.